மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு நாங்க பார்க்க போற தலைப்பு வந்து எங்களுக்குள்ள ஒரு கேள்வி ஒன்று இருக்கும் இல்லையா, இந்த Montessori அப்படிங்கிறது என்ன, Montessori method அப்படிங்கிறது என்ன? அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க பிள்ளைகளை வந்து ஒரு preschool அனுப்புற நேரம் போட்டிருப்பாங்க வந்து AMI method அப்படின்னு சொல்லி, AMI மெத்தட்ல நாங்க டீச் பண்றோம் அப்படின்னு சொல்லி. இது சம்பந்தமான ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும், இந்த Montessori method அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி. ஸோ அது பற்றின ஒரு விளக்கத்தை கொடுக்கறதுக்காகவும், நீங்க வீட்டிலேயே இந்த Montessori மெத்தடை நீங்க ட்ரை பண்ணலாமா, அதுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்க செய்யணும், அதுல என்னென்ன சவால்கள் இருக்கும் அப்படிங்கிறத பத்தின ஒரு ஓவரால் விஷயங்களை பாக்குறது தான் இந்த வீடியோல கொடுக்க போற இன்சைட்டாக இருக்க போகுது. இந்த Montessori method அல்லது இந்த Montessori concept அப்படிங்கிறது வந்து ஒரு இத்தாலியன் எடுகேட்டர் ஒருத்தரால வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது. மரியா Montessori அப்படிங்கிறது அவங்களோட பேர். ஸோ அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணின ஒரு மெத்தட் தான் வந்து பிள்ளைகளோட ஆரம்ப கல்வி இப்படி இருக்கணும், இப்படிப்பட்ட கல்வி முறை தான் பிள்ளைகளோட வளர்ச்சிக்கு அவங்களோட எதிர்காலத்துக்கு நல்லம் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு கல்வி முறைமை தான் இந்த Montessori method அப்படிங்கிறோம். இது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த முறையில வந்து குழந்தைகளை இதுவரை காலமும் இவங்க இன்ட்ரடியூஸ் பண்ண முந்தி எப்பவுமே ஆரம்ப கல்விங்கிறது வந்து பெருசாகவே கருத்துல கொள்ளப்படாத ஒரு விஷயமாக இருந்தது. அப்படி ஆரம்ப கல்வி கொடுக்கறதாக இருந்தா கூட இந்த கன்வென்ஷனல் மெத்தட், படிப்பு, பாடமாக்குறது, எழுதுறது, ஸோ இப்படியான விஷயங்கள் தான் வந்து பிள்ளைகளுக்கு போதிக்கப்பட்டு கொண்டு இருந்துச்சு. ஸோ அப்படி இல்லாம பிள்ளைகள் வந்து செல்ஃப் லேர்னிங் மூலமாக அல்லது வந்து பிளே பேஸ்ட் லேர்னிங்கால குழந்தைகள் கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு கன்செப்டை உருவாக்கினது முதன்முறையாக இந்த எடுகேட்டர், இந்த பிலோசபிக்குள்ள வந்த ஒரு மெத்தடாக இருக்க போகுது. ஸோ இந்த Montessori மெத்தட்ல குழந்தைகளை குழந்தைகளாகவே இருக்க விடுறதோட அவங்களோட சைல்ட்ஹுட்டை அனுபவிக்கிறதோட எப்படியான அறிவு அல்லது எப்படியான ஸ்கில்ஸ் குழந்தைகளுக்கு கொடுக்கப்படணும் அப்படிங்கிறத பத்தி சொல்லுது. ஒவ்வொரு பிள்ளைக்கும் வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்க போகுது. அதே நேரம் வந்து பிள்ளைகளுக்கு அவங்க ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்றதுக்கு ஒரு ஸ்பேஸ் அல்லது ஒரு டைம் எடுக்க போகுது இல்லையா? ஸோ இந்த விஷயங்கள் வந்து மதிக்கப்பட்டு பிள்ளைக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து பிள்ளையை ஒரு முழு மனிதனாக உணர்ந்து கொண்டு ஒரு கல்வியை கொடுக்கிறது தான் வந்து இந்த முறையில சொல்லப்படுது. ஸோ இந்த Montessori மெத்தட்ல வந்து மூணு விஷயங்கள் கட்டாயம் கருத்தில் கொள்ற விஷயங்களாக இருக்குது. ஸோ முதலாவது வந்து ஸ்ட்ரக்சர்டு என்வாயன்மெண்ட். நீங்க இந்த Montessori மெத்தட் உங்களோட வீட்டுல ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா ஒரு ஸ்ட்ரக்சர்டு, ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட, ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு சூழல் அந்த வீட்டுல இருக்கணும். ஸோ இது முதலாவது விஷயமாக இருக்குது. இரண்டாவது விஷயம் வந்து இந்த சைல்ட் சென்டர்ட் லேர்னிங், பிள்ளையை மையப்படுத்தி குழந்தை மையமான ஒரு கல்வி முறையாக இது இருக்க போகுது. ஸோ இது வந்து இவ்வளவு நாளும் வந்து நீங்க சாதாரணமான ஒரு preschool எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா எல்லா பிள்ளைகளையும் வச்சு ஒரே மாதிரி ஒரே விஷயத்தை வந்து டீச் பண்ணுவாங்க. இது அப்படி இல்லாம ஒரே வயது குழந்தையாக இருந்தா கூட பிள்ளையோட அடைவு மட்டம், அதோட கேப்பபிலிட்டியை பொறுத்து அதற்குரிய மாதிரியான ஸ்ட்ரக்சர்ட் அல்லது டிசைன் தனித்தனி வகைப்பட்ட ஒரு கல்வி முறையை கொடுக்கிறது, ஆற்றல்களை கொடுக்கிறது இந்த மெத்தட்ல இருக்க போகுது. மூணாவது விஷயம் ஹேண்ட் ஆன் ஸ்கில்ஸ். ஸோ இந்த Montessori மெத்தட்ல வந்து நீங்க படிக்கணும், எழுதணும், எழுத்துக்களை எல்லாம் எழுதணும். ஸோ இப்படியான விஷயங்களை விட அது கொஞ்சம் லேட்டாக செய்தா கூட முதல்ல ஃபோக்கஸ் பண்றது ஹேண்ட் ஆன் ஸ்கில்ஸ். பிள்ளைகள் தங்களை தாங்களே எப்படி இண்டிபெண்டாக விஷயங்களை செய்து கொள்றது, அப்படி இல்லைன்னு சொன்னா சுயாதீனமாக இயங்குறதுக்கு அவங்களுக்கு என்னென்ன ஸ்கில்ஸ் தேவைப்படுது, இன்டராக்ஷன்ஸை கூட்டிக் கொள்றதுக்கு பிள்ளைக்கு வந்து என்ன செய்யலாம், அல்லது அவங்களோட ஃபைன் மோட்டர் ஸ்கில்ஸை அதிகரிக்கிறதுக்கான என்ன மாதிரியான விளையாட்டுகளை விளையாடலாம். ஸோ இந்த விஷயங்கள் தான் இந்த Montessori மெத்தட்ல இம்பார்ட்டண்டாக இருக்க போகுது. ஸோ இதை பார்க்குற நேரம் உங்களுக்கு விளங்கும் இந்த AMI nursery, AMI Montessori அல்லது AMI preschool அப்படிங்கிறது இப்படியான ஒரு பாடத்திட்டத்தை உள்ளடக்கியதாக இருக்க போகுது. இந்த பாடத்திட்டத்தை அல்லது இந்த கல்வி முறையை நீங்க உங்களோட வீட்டுல உங்களோட குழந்தைகளுக்கோ அல்லது நீங்க ஒரு டீச்சரா ஒரு எடியூகேட்டரா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு preschool ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க அதுக்கு என்னென்ன விஷயங்களை கருத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறத பத்தி நாங்க இதுல பார்க்கலாம். AMI method அப்படிங்கிற கோர்சஸ் வந்து செய்தவங்களாக நீங்க இருக்கலாம். ஸோ இதற்கு வந்து கட்டாயம் இந்த கல்வி தகைமை அப்படிங்கிறது வந்து முக்கியமாக இருக்க போகுது. ஸோ இந்த கல்வி தகைமை வந்து நீங்க இதை கம்ப்ளீட் பண்ணாட்டியும் உங்களோட ஓன் சில்ட்ரன், உங்களோட குழந்தைகளுக்கு இந்த Montessori மெத்தட்ல நீங்க எப்படி preschool டீச் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி, வீட்டுல நீங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி இப்ப நாங்க பார்க்க போறோம். முதல்ல நீங்க செய்ய வேண்டியது வீட்டுல வந்து அதற்கேற்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்ட் என்வாயன்மெண்ட்டை உருவாக்குறது. நீங்க உங்களோட பிள்ளைகளை ப்ரீ ஸ்கூலுக்கு அனுப்பாம வீட்டிலேயே வந்து ஒரு preschool செய்ய போறீங்க, ஹோம் ஸ்கூலிங் மாதிரி செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னா கட்டாயம் உங்களுக்கு அதற்கென்ற ஒரு டெசிக்னேட்டட் ஸ்பேஸ் ஒன்று இருக்கணும், அதுக்கு உரிய ஒரு இடம் ஒன்று இருக்கணும். ஸோ நீங்க ஒரு ரூமோ நீங்க ஒரு இடத்தை வந்து அதற்கேற்ற மாதிரி உருவாக்கலாம். இது எப்பவுமே இந்த Montessori மெத்தட்ல ஒரு ஸ்ட்ரக்சர்டாக இருக்கணும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா ஒரு ருட்டீன், ஒரு ஒழுங்கை வந்து பிள்ளைகள் சுயாதீனமாக பழகிறது இந்த Montessori மெத்தட்ல முக்கிய அம்சமாக இருக்க போகுது. ஸோ நீங்க அதற்கு ஏற்ற மாதிரி உங்களோட பிள்ளைகளோட வாசிப்புக்கு ஒரு ரீடிங் கார்னரை உருவாக்குறது, புத்தகங்களை வாசிக்கிறதுக்கான ஒரு புத்தகத்துக்குரிய ஒரு புக் ஷெல்ஃபை உருவாக்குறது, அடுத்து இந்த மெட்டீரியல்ஸ் இருக்கும் இல்லையா, விளையாட்டு பொருட்களை சரியாக ஆர்கனைஸ் பண்ற மாதிரி ஒரு டாய் ஸ்டோரேஜ் அல்லது வந்து இப்போ ஒரு பில்டிங் பிளாக்ஸ், பசில்ஸ் அந்த மாதிரி டாய்ஸை ஒரு இடத்துல வைக்கிறது, பொம்மைகளை ஒரு இடத்துல வைக்கிறது. ஸோ இதை பார்க்குற நேரம் உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று வரும், நீங்க எப்படி அந்த ரூமை வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. உங்களோட குழந்தைகளுக்கே நீங்க வீட்டுல ஒரு Montessori மெத்தடை ப்ராக்டிஸ் பண்றீங்க அப்படின்னா கூட அதற்கு ஒரு ஆர்கனைஸ் ஸ்பேஸ் வந்து அந்த வீட்டுல கட்டாயம் இருக்கணும். அடுத்தது வந்து சைல்ட் சைஸ் ஃபர்னிச்சர் அப்படின்னு சொல்லுவோம். பிள்ளைகளுக்கு அவங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரியான தளபாடங்கள் இருக்கணும். மேசை வந்து பிள்ளையோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி, சேர் வந்து அது பிள்ளை உட்காரக்கூடிய மாதிரியான வசதிகளை நீங்க ஏற்படுத்தி கொடுக்கணும். அது இல்லாம இப்ப நீங்க ஒரு புக் ஷெல்ஃப் யூஸ் பண்றீங்க அப்படின்னா கூட பிள்ளையே அதை எட்டி எடுக்கக்கூடிய உயரத்துல வந்து அது இருக்கணும். இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா இந்த மெத்தட்ல நான் சொன்ன மாதிரி இண்டிபெண்டா செயற்படுறதுதான் முக்கியமான விஷயமாக இருக்க போகுது. ஸோ இதற்கு ஏற்ற மாதிரி உங்களோட அந்த இடத்தை நீங்க உருவாக்கி கொள்ளணும். அடுத்தது இப்ப நீங்க இந்த Montessori மெத்தட்ல Montessoriக்கு யூஸ் பண்ணக்கூடிய வந்து மெட்டீரியல்ஸ் எப்படியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த Montessori மெத்தட்ல வந்து நீங்க விலை உயர்ந்த டாய்ஸும் அதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பிள்ளைகளோட சென்சஸ், அந்த சென்சஸை வந்து புலன்களை தூண்டுற மாதிரியான பொருட்கள் இயற்கையாக கிடைக்கிற பொருட்களை கொண்டே நீங்க செய்யலாம். ஸோ வித்தியாசமான சென்சஸை கொடுக்கிற பொருட்கள், அதாவது சாஃப்டான சாஃப்ட் டாய்ஸாக இருக்கட்டும், அல்லது கொஞ்சம் ஹார்டை நீங்க உணர்த்துறதுக்காக வந்து இப்போ நீங்க பில்டிங் பிளாக்ஸ் எல்லாம் வந்து வூட்ல வந்து வரும், மரத்தால செய்யப்பட்டது. ஸோ அப்படியான வூடன் பிளாக்ஸாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னா அந்த சாஃப்டான ஜெல்லி போன்ற பதார்த்தத்திலான பால்ஸ் இருக்கு. ஸோ இப்படியான விஷயங்களை வேறுபட்ட டெக்ஸ்சரை இருக்கிற மாதிரியான மெட்டீரியல்ஸை நீங்க யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து சுயாதீனமாக பிள்ளையை செய்ய விடணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா? ஸோ அதுல முக்கியமா இந்த Montessori மெத்தட்ல இருக்கிறது வந்து பிள்ளைகளோட அந்த அறிவாற்றலை அதிகரிக்கிற மாதிரியான டாய்ஸை விஷயங்களை தான் நீங்க பிள்ளைகளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ இதுல வந்து இந்த பசில்ஸ் அல்லது லெகோஸ் வந்து பெரிய பங்காற்றுது இந்த மெத்தட்ல. ஸோ நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு கொடுக்குற நேரம் நிறைய இந்த பசில்ஸ் எல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு அந்த வீட்டிலேயே அவங்களுக்கு அக்சசிபிளா விளையாட விடலாம். இந்த Montessori மெத்தடோட அடுத்த அம்சம் தான் வந்து லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தைகளை சுயாதீனமாக அவங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் அவங்களே எடுத்துக்கொள்றது. ஸோ நீங்க இந்த Montessoriயில ஒரு ரூம் ஒன்று கிரியேட் பண்றீங்க இல்லையா, ஒரு என்வாயன்மெண்ட் ஒன்று. ஸோ அதுல பிள்ளைகளை அவங்களுக்குரிய வேலைகளை அவங்களே செய்யறதுக்கு கற்றுக் கொடுக்கறது வந்து வீட்டுல ஒரு Montessori மெத்தடுக்குரியதா இருக்கும். நீங்க உதாரணமா சொல்ல போனா அந்த டெசிக்னேட்டட் அந்த அந்த இடம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து அவங்களே துப்புரவு செய்யறது, டாய்ஸ் அவங்களே எடுத்து வைக்கிறது, கூட்டி பெருக்கி இதெல்லாம் வந்து அவங்களே செய்யறது. அல்லது வீட்டுல சாதாரணமா உங்களோட குழந்தைகள் இருக்கிற நேரம் அவங்களே அவங்களோட ட்ரெஸ்ஸை போட்டுக்கொள்றது, பட்டன்ஸை போட்டுக்கொள்றது, ஷூ லேஸ் டை பண்றது. ஸோ இப்படி உங்களோட 2, 2.5 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் உங்களோட வீட்டுல இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அந்த விஷயங்களை நீங்க டீச் பண்றது, இதுவும் வந்து Montessori மெத்தட்ல ஒரு அம்சமாக இருக்கும். ஸோ நீங்க வீட்டுல சாதாரணமாக அன்றாட வாழ்க்கையிலே இந்த Montessori மெத்தடை வந்து நீங்க பழக்கலாம். அதோட வந்து இந்த போரிங் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஜக்ல தண்ணி எடுத்து மற்ற சின்ன சின்ன ஒவ்வொரு சைஸான பாத்திரங்களை அந்த தண்ணியை நிரப்புறது. சாதாரணமாக நீங்க வீட்டுல செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஒரு பெரிய ஜக்ல தண்ணி எடுத்துட்டு ஒரு சின்ன கப், அதை விட ஒரு பவுல் ஒன்று எடுக்கிறது, அல்லது வந்து ஒரு தட்டையான பாத்திரம், இப்படி வித்தியாசமானதை எடுத்து அதுல வந்து பிள்ளைகளை தண்ணியை வந்து ஊத்துறதுக்கு பழக்கிறது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் பழகுற நேரம் பிள்ளைகள் சிந்தாம ஊத்துவாங்க. இது வந்து அவங்களோட அந்த கோஆர்டினேஷன், அவங்களோட ஃபோக்கஸ், அவங்களோட அட்டென்ஷன் எல்லாம் அதிகரிக்கிறதுக்கு இருக்கும். ஸோ இந்த ஆக்டிவிட்டிஸ், இந்த மாதிரியான லைஃப் எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு பழக்கிறது வீட்டிலேயே நீங்க Montessori செய்யறதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். அடுத்ததுதான் வந்து இந்த செல்ஃப் டிரெக்டட் லேர்னிங் அப்படின்னு சொல்லுவோம். பிள்ளைகள் தங்களுக்கு எதை படித்துக் கொள்ளணும், எதை கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற உரிமையை அல்லது அந்த ஒரு சாய்ஸை வந்து அவங்களுக்கு நாங்களே கொடுக்கறது. இந்த மெத்தட்ல வந்து நீங்க வீட்டுல பிள்ளைகளை வந்து ஒரு ருட்டீன் ஒன்று ஏற்படுத்துறோம் இல்லையா, இது இப்ப Montessori மெத்தட்ல நாங்க இதுதான் செய்ய போறோம் அப்படின்னா அதுல பிள்ளைகளோட சாய்ஸை கேட்கறது. இப்போ உதாரணத்துக்கு நீங்க சொல்ல போனீங்கன்னு சொன்னா ஒரு மேத்ஸ் சார்ந்த ஒரு ஆக்டிவிட்டி செய்ய போறீங்க, ஒரு பிளே ஆக்டிவிட்டி ஒன்று செய்ய போறீங்க, ஒரு பசில் செய்ய போறீங்க. எதை முதல்ல நீங்க செய்யணும் அப்படிங்கிற தெரிவுகளை குழந்தைகிட்ட கொடுக்குற நேரம் பிள்ளை வந்து அந்த தன்னோட தெரிவுகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறத கற்றுக்கொள்ள நேரம் பிள்ளை தான் சரியான சாய்ஸஸை எதிர்காலத்துல மேற்கொள்றதுக்கு, கல்வி சார்ந்து சரியான சாய்ஸஸை மேற்கொள்ற ஆற்றலை வந்து நாங்க இந்த மெத்தட் மூலமாக குழந்தைகளுக்கு பழக்கலாம். அடுத்தது வந்து இந்த Montessori மெத்தட் முக்கியமானது சென்சரி ஆக்டிவிட்டிஸ். நிறைய மற்ற கன்செப்டுகள்ல வந்து இந்த சென்சரிக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொன்னா பெரிய அளவுல அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. பட் இந்த AMI அல்லது Montessori மெத்தட்ல வந்து சென்சரிக்கு வந்து பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுல வந்து உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க எப்படியான ஆக்டிவிட்டிஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னா அவங்களோட டிஃப்ரெண்டான டேஸ்ட், பிள்ளைகளோட சேர்ந்து நாங்க சமைக்கிறது, சின்ன சின்ன விஷயங்கள் செய்யறது, ஒரு டீ ஊத்துறது அல்லது ஏதாவது பேக்கிங் செய்யறது, இது மூலமாக அவங்களை வித்தியாசமான சுவையை வந்து நாங்க அறிமுகப்படுத்தலாம். புளிப்பு சுவை எப்படி இருக்கும், ஒரு எலுமிச்சம்பழத்தோட டேஸ்ட்டை வந்து அவங்கள சுவைக்க விடுறது, அல்லது வந்து ஒரு மின்ட், ஒரு புதினாவோட டேஸ்ட் அவங்களுக்கு சுவைக்க சொல்றது. ஸோ இப்படி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டை வந்து நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அது இல்லாம தொடுகை மூலமாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாஃப்டானது, ஹார்டானது அப்படியான விஷயங்கள். அடுத்தது மண், மெஸ்ஸி பிளே, நீங்க வந்து ஷேவிங் ஃபோம் விளையாடுறது அல்லது மண்ணில் பிள்ளைகள் விளையாடுறது, பிளேடோ கிளே எல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு கையில கொடுத்து அது மூலமாக விளையாட விடுறது. ஸோ இப்படி தொடுகை மூலமானதையும் நீங்க அறிமுகப்படுத்தலாம். அடுத்தது வந்து இந்த Montessori மெத்தட்ல வந்து நீங்க உங்களோட வீட்டுல ஒரு கார்டன் இருக்கும் அப்படின்னு சொன்னா வித்தியாசமான மணம் வந்து நுகர்றது, அது நல்ல மணமா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இல்லை, ஒரு பழுதான ஒரு உணவோட ஸ்மெல் எப்படி இருக்கும் அல்லது நல்ல ஒரு பூவோட ஸ்மெல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அப்படி உங்களோட வீட்டுல ஒரு கார்டன் இல்லை, அதற்குரிய ஃபெசிலிட்டி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இந்த Montessori மூலம் நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு டீச் பண்றீங்கன்னு சொன்னா அதற்கு ஏற்ற மாதிரியான இடங்களுக்கு பிள்ளைகளை கூட்டிட்டு போகலாம். பிளே கிரவுண்ட், கார்டன், ஸோ இப்படியான விஷயங்களுக்கு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போகலாம். அடுத்தது பிசிக்கல் ஆக்டிவிட்டி, நல்லாவே இந்த பிள்ளைகளை வந்து விளையாட விடுறது, அவங்கள வந்து அவங்க விளையாடுறது மூலமாக இப்ப தடை தாண்டி ஓடுறது, வீட்டிலேயே வந்து சில நீங்க Montessori செய்றீங்க அப்படின்னு சொன்னா நீங்க பிலோஸை அடுக்கி வச்சுட்டு அதை வந்து தாண்டி ஓடுறது, ஸோ இப்படியான தடை தாண்டி ஓடுறது, ஸோ இப்படியான அந்த ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து இந்த மெத்தட் மூலமாக நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மெத்தட், இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நீங்க கொடுக்கறது மூலமாக உங்களோட குழந்தைகளை நீங்க preschool ஒன்றுக்கு அனுப்புறதுக்கு முதல்லையோ அல்லது வீட்டில் உங்களால முடியும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொன்னா அனுப்பாமலே குழந்தைகளை நீங்க வீட்டில் இந்த Montessori method மூலமாக ஒரு எஜுகேஷனை வந்து நீங்க கொடுக்கலாம். இதுல என்னென்ன செய்யக்கூடாது அல்லது என்னென்ன சவால்கள் இருக்கும் அப்படிங்கறத தெரிந்து கொள்றது இதை திறம்பட செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இங்க நீங்க என்னென்ன சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுல இருக்கிற சவால்கள் என்ன அப்படின்னு சொன்னா வந்து நிறைய டைம் அண்ட் எஃபர்ட் வேணும். ஸோ இதை நீங்க வீட்டுல ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா வீட்டுல இருக்கிற பெற்றோர்கள் ஆகிய உங்களுக்கு வந்து நிறைய டைம் வேணும், அதே நேரம் நிறைய எஃபர்ட் வேணும். ஸோ நீங்க ஒரு வேலைக்கு போற ஒரு பெற்றோராக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இது சாத்தியம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஸோ நீங்க வீட்டிலேயே உங்களுக்கு கமிட்மெண்ட்ஸ் குறைய, மற்ற வேலைகளுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, ஸோ நாம நம்மளோட பிள்ளைட இந்த விஷயத்துல ரொம்பவே ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பேரண்ட்ஸாக இருந்தீங்கன்னு சொன்னா இதை நீங்க வீட்டுல ட்ரை பண்ணலாம். அடுத்த விஷயம் வந்து இதுல டிசிப்ளின் அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருக்கு. நாங்க வந்து சொல்லுவோம் இல்லையா, அந்த பிள்ளைகள் வந்து டீச்சர் சொன்னா கேட்பாங்க, வீட்டுல சொன்னா கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ஸோ இதுல இந்த மெத்தட்ல நீங்களே ஒரு டீச்சராகவும் இருக்கிற நேரம் நீங்க ஒரு டீச்சரா நடந்து கொள்றதா அல்லது பெற்றோரா நடந்து கொள்றதா அப்படிங்கிற ஒரு கன்ஃப்ளிக்ட் வரப்போகுது. இது சில நேரம் சில குழந்தைகளுக்கு டிசிப்ளின் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஸோ நீங்க அதையும் பார்த்துக்கொள்ளணும், உங்களோட பிள்ளை வந்து வீட்டுல டிசிப்ளினாக இந்த முறையில இருக்கா அப்படின்னு சொல்லி. அடுத்த முக்கியமான விஷயம், எல்லா குழந்தைகளுக்குமே இது சரி வராது. இந்த Montessori மெத்தட் எல்லா பிள்ளைகளுக்குமே சரி வருமா அப்படின்னு கேட்டா கட்டாயம் இல்லை. ஏன்னு சொன்னா நீங்க வீட்டுல இப்படி ஒரு விஷயத்த நீங்க செய்யற நேரம் சில பிள்ளைகளுக்கு இந்த 1-to-1 attention டீச்சர்கிட்ட தேவைப்படும். நீங்க ஒரு குவாலிஃபைடான ஆளாக அல்லது வந்து குவாலிஃபைடு இன் the sense இந்த Montessori மெத்தட்ல தேர்ச்சி பெற்ற ஒரு ஆளாக இருக்காத பட்சத்துல உங்களுக்கு இதை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிற ஒரு பிரச்சனை வரும். ஸோ இப்படி நீங்க ஃபேஸ் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு சரியான குவாலிஃபைடான ஒரு Montessori மெத்தட்ல இருக்கிற ஒரு ப்ரீ ஸ்கூலுக்கு ஒரு preschool டீச்சர்ட்ட உங்களோட பிள்ளையை அனுப்ப வேண்டிய ஒரு தேவை ஒன்று வரும். ஸோ இதையெல்லாம் நீங்க கட்டாயம் கருத்துல கொள்ளணும். அடுத்தது நாங்க தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயம் தான் நிறைய டாய்ஸ் வாங்குறது. ஸோ வீட்டிலேயே Montessori செய்யறவங்களுக்கு ஒரு கான்செப்ட் இருக்குமா, நிறைய இந்த எஜுகேஷனல் டாய்ஸ் அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ் பண்றாங்களே, இதெல்லாம் வாங்கி குமிச்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி, இது பிள்ளையான ஒரு விஷயமாக இருக்க போகுது. ஏண்டா உங்களோட குழந்தைகள் வந்து இண்டிபெண்டாக லேர்ன் பண்றதான் இந்த மெத்தடோட ஃபோக்கஸ். ஸோ நீங்க இந்த குழந்தைகளுக்கு டாய்ஸால நிரப்பாம சின்ன சின்ன விஷயங்கள், இந்த கப்ஸ், ஸ்பூன்ஸ், வீட்டில் இருக்கிற விஷயங்கள், இயற்கையாக கிடைக்கிறது, ரீசைக்கிள் பண்ற விஷயம் பொருட்கள் இருக்கும் இல்லையா, அந்த பாட்டில்ஸ், இதையெல்லாம் கொடுத்து அவங்களோட கிரியேட்டிவிட்டியை அதிகரிக்கிறது இந்த மெத்தட்ல முக்கியமாக இருக்குது. இது வந்து இந்த ஓவர் கைடிங். நீங்க பேரண்ட்ஸ் வீட்லயே டீச்சராக இருக்கிற நேரம் பிள்ளைகளை ஓவரா கைட் பண்ற நேரம் பிள்ளைக்கு அந்த உங்கள்கிட்ட இருந்து கிடைக்கிற அந்த வார்ம் ஒரு அன்பு அரவணைப்பு வந்து சில நேரம் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இது ரெண்டையுமே நீங்க பேலன்ஸ் பண்ணலாமாக இருக்கிற பட்சத்துல மட்டும்தான் நீங்க இந்த முறையை வீட்டுல ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கன்சிடர் பண்ணி நீங்க உங்களோட குழந்தைகளை வந்து நாங்க எப்படி அடுத்த கட்டத்துக்கு அவங்களோட அந்த ஆரம்ப கல்வியை சரியா கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவு இந்த வீடியோ மூலமாக கிடைத்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இன்னும் மேலதிகமாக நாங்க இந்த ப்ரீ ஸ்கூலர்ஸ்க்கு, இந்த குழந்தைகளுக்கு என்ன மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ், கல்விசார் ஆக்டிவிட்டிஸ் செய்யலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து வர்ற வீடியோக்களை நாங்க பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக மீண்டும் மற்றொரு பயனுள்ள தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.